இன்னைக்கு என்ன பேச போறேன்னா, வெற்றி வெற்றி எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். Congratulation girls, I'm so much in love with you all. ஏன்னா சோஷியல் மீடியாவை கரெக்டாக பயன்படுத்துகிற பெண்களும் ஆண்களும் இந்த சமுதாயத்தில் இருக்காங்கன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இப்போ சமீபத்தில் இயக்குனர் Mari Selvaraj அவர்கள் ஒரு நேர்காணலில் கொடுத்த பதிலுக்கு வந்து நிறைய பேர் குரல் கொடுத்திருந்தாங்க. அது வந்து கலரிசம் சார்ந்து குரல் கொடுத்திருந்தாங்க, நிறத்தின் ரீதியான அரசியல் ரீதியாக குரல் கொடுத்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க கொடுத்த குரலால அவர் ரியாக்ட் பண்ணிட்டாரு. ஸோ அவர் ரியாக்ட் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் நான் நன்றி சொல்றேன். இயக்குனர் Mari Selvaraj அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அவர் எவ்வளோ குணத்தால உயர்ந்தவர்னு அந்த இடத்துல காட்டியிருக்காரு. ஏன்னா பெரும்பாலும் பெரிய இடங்கள்ல இருக்க இயக்குனர் வந்து இந்த மாதிரி விடயங்களை எடுத்து நம்ம சொல்லும்போது, பொதுமக்களாக நம்ம சொல்லும்போது கண்டும் காணாம கேட்டும் கேட்காம நீங்க என்ன பேசுறீங்க நான் என்ன கேட்கறேன்னு இருப்பாங்க. அவர் வந்து அதற்கு பதில் கொடுத்திருக்காரு. அதற்கு அவருடைய உயர்ந்த பண்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். இது ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அவர் வந்து இந்த இடத்துல பல இயக்குனருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருந்திருக்காரு. நிறைய பேர் கண்டுக்காம இருக்கீங்க, பட் அவர் வந்து நம்மளுடைய வேண்டுகோளை புரிந்து கொள்ற ஒரு மனிதராக இருந்திருக்காரு. ரெஸ்பெக்ட் உங்களுக்கு. ஓகே, இந்த இடத்துல கலரிசம் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டனா இன்னைக்கு நாங்கெல்லாம் குரல் கொடுக்குறோம்னா, நாங்கெல்லாம் ஃபெட்டப் ஆயிட்டோம், எங்களுக்கு அலுத்து போச்சு. புரியுதா? ஒரு நடிகரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆண் நடிகரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, தென்னிந்தியா முழுவதுமே அவங்களோட ரெப்ரசன்டேஷன் இருக்கும். அவங்க டிவியில பாக்குற மாதிரி நம்ம வீட்டு பையனுங்க இருப்பாங்க. பெரும்பாலுமே வந்து சாதாரண நடைமுறை வாழ்க்கையில பார்க்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு பெரிய பெரிய ஸ்டார்ஸா தொலைக்காட்சிகள்லையும் சரி, தொகுப்பாளராகவும் சரி, சினிமா ஹீரோக்களாகவும் சரி இருக்காங்க ஆண்கள். 1-2 பேர் தான் அதுல வந்து என்ன சொல்றது, அந்த இலக்கணத்துக்கு அப்பாற்பட்டு இருப்பாங்க. நம்ம ரோட்ல ரேரா பார்க்கக்கூடிய ஆண்கள் மாதிரி இருப்பாங்க. மற்றபடி எல்லாருமே சராசரி நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்க ஹீரோக்களை தான் நம்ம வந்து பார்க்குறோம், கொண்டாடுறோம், வர்ஷிப் பண்றோம். பெண்களை எடுத்துக்கிட்டா அதிரூப சுந்தரியாகவும் நம்ம இனத்துக்கும் நம்ம பண்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத பெண்களை தான் மீண்டும் மீண்டும் இவங்க தான் அழகின் இலக்கணம் நம்ம காட்டிட்டு இருக்கோம். காலந்தோறும் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான். இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களுக்கு ஃபெட்டப் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும், என்ன மாதிரி இருக்காளே அப்படின்னு. நான் வளர்ந்து வரும்போது நான் சொன்ன மாதிரி எனக்கு நடிகை பானுப்பிரியா பார்க்கும்போது நம்ம ஸ்கின் டோன் கொஞ்சம் ஒத்து போறாங்களே அப்படின்னு தோணுச்சு. நடிகை ராதிகா இருக்காங்க, அப்படி கொஞ்சம் சொல்லிட்டே போகலாம், பட்டியல் இழுத்துக்கிட்டே போகலாம். அவங்கள பார்க்கும்போது நம்மள மாதிரி இருக்காங்களே, அழகா இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. மற்றபடி நடிகை இவங்க இருக்காங்க, அர்ச்சனா, நான் அவங்கள சொல்ல மறந்துட்டேன். அர்ச்சனா அவர்கள்லாம் வந்து பாலு மகேந்திரா மீண்டும் மீண்டும் இந்த கலரிசம் பார்க்கக்கூடிய சினிமா இண்டஸ்ட்ரியில போராடி கொண்டு வந்த ஒரு நடிகை, நேஷனல் அவார்ட் வின் பண்ண நடிகை. அப்ப அந்த மாதிரி நடிகைகளை பார்க்கும்போது அப்பா என்ன ஓ வசந்தராஜா பாட்டை கேட்கும் போதெல்லாம் அப்பா என்ன மாதிரி ஒரு தீர்க்காலே, அப்பா என்ன மாதிரி அப்படின்னு நாங்களும் சொல்லிக்கலாம். அவங்கள மாதிரி நம்ம இருப்போம். நந்திதா தாஸ் இருக்காங்க. நந்திதா தாஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துக்கு நம்ம வருவோம். ஓகே, நடிகை நந்திதா தாஸ் வந்து பல பல முறையாக தமிழ் தொலைக்காட்சிக்கு தமிழ் படங்கள்ல பயன்படுத்தப்பட்டாங்க. ஒரு பெங்கால் மொழியை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு நடிகை. அவங்கள இயக்குனர் மணிரத்னம், நீங்க எல்லாரும் எங்களை கேட்டீங்க, இயக்குனர் மணிரத்னத்தை நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க, Mari Selvaraj கேட்கறீங்கன்னு. நீங்க ஒழுங்கா பார்க்கலன்னு நினைக்கிறேன். சங்கர் அவர்கள், இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து திருநங்கையை இழிவுபடுத்தி ஒரு படத்துல போடும்போது நீங்களாம் பிரம்மாண்ட நாயகன் கொண்டாடினாலும் திருநங்கைகள் வந்து கேள்வி கேட்டாங்க. இன்ஃபேக்ட் ஒரு திருநங்கை செருப்பால கூட அவருடைய பதாகைக்கு அடிச்சாங்க. சரி, அதுக்கு வந்து திருநங்கை சமுதாயத்தை ரொம்ப கேள்வி கேட்டலாம் ஒரு இயக்குனர் இழிவா பேசினார். பட் கேள்வி கேட்டாங்க. எங்க அக்கா ரோஸ் வந்து, ரோஸ் வெங்கடேசன் அக்கா ஒரு தொலைக்காட்சியில இது ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில போய் உட்கார்ந்து சொன்னாங்க, அவர் சார் பண்ணது தப்பு தான், அந்த படத்துல எங்களை அப்படி காட்டியிருக்க கூடாது. அப்ப இது வந்து 10-11 வருஷத்துக்கு முன்னாடியே எங்க இனம் வந்து குரல் கொடுத்தது. பொன்னியின் செல்வன் வந்தப்ப நீங்களாம் கொண்டாடும் போது நான் கேள்வி கேட்டேன். ஈழத்துல நடக்கிற ஒரு காட்சியா கொண்டு போய் காட்டும் போது அவங்க ஈழத்து தமிழ் பேசவில்லை நான் கேள்வி கேட்டேன். ரெண்டாவது, சோழ தேசத்து பெண்களையும் வெள்ளை பெண்களா காட்டுறீங்க, சோழ தேச பெண்கள் கருப்பா தானே இருந்தாங்க நான் கேள்வி கேட்டேன். அதுக்கு வந்து நான் அடியும் வாங்கினேன், எப்படி நீ பேசலாம் அப்படி இப்படின்னு என்ன கேள்வியும் கேட்டாங்க. அதெல்லாம் நான் எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை. நான் தொடர்ந்து கேள்வி கேட்டு தான் இருக்கேன், எங்க இனமும் தொடர்ந்து கேள்வி கேட்டு தான் இருக்கு. சரியா? ஏற்றத்தாழ்வுக்கு இதுக்கு இப்ப நீங்க சொல்லலாம், மணிரத்னம் அவர்கள் வந்து கன்னத்தில் முத்தமிட்டுல உங்க ஈழத்து பெண்ணாக, இதையும் நான் ஏற்கனவே பேசின ஒரு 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 விஷயம் தான் இது. நான் என்னோட யூடியூப்ல பேசியிருக்கேன், போய் பாருங்க. கன்னத்தில் முத்தமிட்டால வந்து கரெக்டா உங்க ஈழத்து பெண்ணா ரெப்ரசன்டேஷனை காட்டினாங்களே, நந்திதா தாஸை காட்டினாங்களே நீங்க சொல்லலாம். அதுலயும் ஒரு அரசியல் இருக்கு. பெரும்பாலும் அந்த ஜாதியை சேர்ந்த மக்களுக்கு, ஓகே, அந்த குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்த மக்களுக்கு வந்து ராமாயணத்துல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ஸோ அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஈழத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து சூர்பனக வம்சம்னு நினைப்பாங்க. அதால அவங்க எப்பவுமே ஈழத்து ரெப்ரசன்டேஷன்ல கருப்பு பெண்களை தான் காட்டுவாங்க. ஏன்னா சூர்பனகா வம்சத்துல இருந்து வந்த பெண்ணுன்னு மீண்டும் மீண்டும் நம்மளை உணர்த்துறதுக்காக. புரிஞ்சுக்கோங்க. அதான் இந்த படம் இருக்குல்ல, அது நல்ல படம், அது பேரு வந்து ராவன். ராவன் படம் இருக்குல்ல, ராவணா, அந்த படத்துல வந்து ஐஸ்வர்யாயை வந்து அந்த சீதைக்கு இலக்கணமாகவும் பிரியாமணியை வந்து சூர்பனகாவும் காட்டியிருப்பாங்க. அப்போ சூர்பனகா கேரக்டருக்கு ஒரு டார்க் ஸ்கின் பொண்ணை கொண்டு வந்து வச்சுதான் காட்டியிருப்பாங்க. புரியுதா? அதை நீங்க உத்து பார்த்தீங்கன்னா அந்த டீப் அரசியல் தெரியும். அவங்க மீண்டும் மீண்டும் நீங்களாம் வந்து அந்த சூர்பனக வம்சத்துல இருந்து வந்தவங்க, நீங்க கருப்பா இருப்பீங்க, மொரடா இருப்பீங்க, அன்சிவிலைஸ்டா இருப்பீங்க, இந்த பக்கம் வந்து ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் அதை உணர்த்துறதுக்கு தான் அவங்க காட்டினாங்க. அது கரெக்டான ரெப்ரஸன்டேஷன் இல்லை. ஏன் அவங்க மத்த மத்த படத்துல எல்லாம் வந்து அவருடைய சிறந்த படத்துலலாம் வந்து ஏன் டார்க் ஸ்கின் பெண்ணை வந்து முக்கியத்துவம் கொடுத்து காட்டலன்றது நமக்கு தெரியல. அலைப்பாயுதையில காட்டியிருப்பா, அதை நம்ம பாராட்டி தான். ஆனால் அலைப்பாயுதையில ஷாலினி அவர்களை கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பா. ஒன்று ரெண்டு படத்துல அது சரியா பண்ணியிருப்பாரு. பட் மோஸ்ட்லி இதெல்லாம் நாங்கள் பேசின அரசியல்லாம் மக்களே, நீங்க டீப்பா அதை புரிஞ்சுக்கங்க. இதை சொல்ல வரும்போது இவ்வளோ ஆழமாக நாங்கள் உள்ளார்ந்து பார்த்து ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்து சொல்லும்போது, நான் அதுல வேற ப்ளீச்சிங் க்ரீமை பத்திலாம் நான் பேசியிருந்தேன். It's a very big problem. Okay, அதை ஒரு மனுஷன் வெளிப்படையா பேசும்போது ஒரு பொண்ணு எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுச்சு, நீங்க ஏன் ஃபில்டர் போட்டு வீடியோ போடுறீங்க? ஐயோ, நான் அதைத்தானே சொல்றேன். எங்கள் உள் மனதுக்குள்ள மீண்டும் மீண்டும் இந்த ஆழமான ஒரு சிந்தனையை நீங்க விதைச்சிட்டீங்க. அதை எதிர்த்து ஒருத்தி குரல் கொடுக்கும்போது அவளையே வந்து நீங்க முட்டாள்தனமா கேள்வி கேட்கறீங்கன்னா என்ன பண்ண முடியும்? நான் உங்களுக்காகவும் உங்க குழந்தைகளுக்காகவும் இந்த எதிர்காலத்துக்காக தான் பேசிட்டு இருக்கேன். டார்க் ஸ்கின் ரெப்ரசன்டேஷன் வேணும்னு பேசுறவள வந்து இந்த மாதிரி வாயடைக்க வைக்கிறீங்க, இல்ல வந்து தேவையில்லாத கேள்வி கேட்கறேன்னு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அநியாயத்துக்கு நாங்க குரல் கொடுக்கல, நியாயத்துக்கு தானே கொடுக்குறோம். உங்களை ரெப்ரசன்ட் பண்ணுவோம், உங்க குழந்தைக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்றோம். ஸோ புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க மக்களே. ஸோ Mari Selvaraj அவர்களுடைய இயக்குனர் Mari Selvaraj அவர்களோட புரிதலுக்கு நன்றி. அவரோட படம் எங்க எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கொண்டாடுற படங்கள் அதுகள். நான் வந்து இந்த கடந்த நாட்கள்ல நான் யார் கேட்டாலுமே நான் சொல்றது வாழை. நான் பார்த்த படங்களே மனதை தொட்ட படம், எனக்கு பிடித்த தமிழ் படம் வாழை தான். அதை நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். அதுல எந்த எந்த விதத்துலையும் எனக்கு வந்து எப்படி சொல்றது பிடிக்கலன்றது இல்லை. அஃப்கோர்ஸ் அந்த டீச்சர் கேரக்டர் வந்து வச்சிருக்க கூடாதான். அது வேற ஒரு நல்ல ஒரு இதில் வந்து நம்ம குறைகளை கொண்டு வந்து இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது வேற ஒரு அரசியல், அதை வேற ஒரு நாள் பார்த்துக்கொள்ளும். மற்றபடி எதுவாக இருந்தாலுமே அவர் வெற்றி பெறணும்னு நாங்கள் ஆசைப்பட்ட மக்கள் தான். என்ன இந்த இடத்துல வந்து எங்களுக்கு டார்க் ஸ்கின் ரெப்ரசன்டேஷன் வேணும். இது வரைக்கும் வந்த பொண்ணுங்களே நீங்கள் ஒதுக்கிட்டீங்க. நீங்கள் மீண்டும் மீண்டும் ஐஸ்வர்யா ராஜேஷை கொண்டு வந்து அவங்க இருக்காங்களே, ஒரு ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு பத்தாது. 10 வெள்ளை பொண்ணுக்கு நீங்க ஒரு பொண்ணை காட்டுறது எங்களுக்கு பத்தாது. இங்க நாங்க 10 வெள்ளை பொண்ணுக்கு ஒரு பொண்ணு கிடையாது. இங்க கருப்பு பொண்ணுங்க 9 பொண்ணுங்க இருக்காங்க டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ல, டார்க்லயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ல 9 பொண்ணு இருக்கும்போது ஒரு பொண்ணு தான் ஃபேர் ஷேட்ல இருப்பா, இல்ல 3 பொண்ணு ஃபேர் ஷேட்ல இருப்பா. அப்ப அதிகமா டார்க் ஸ்கின் மக்கள் இருக்கக்கூடிய ஊர்ல நாங்க இருக்கோம், புரியுதா? அப்ப நீங்க 10 வெள்ளை பொண்ணை காட்டிட்டு ஒரு வெள்ளை பொண்ணை கருப்பு பொண்ணை காட்டுறதை நாங்க எதிர்பார்க்கல. தன்ஷிகா வந்தாங்க, ஒதுக்கிட்டீங்க. பிரியா ராமன் நினைக்கிறேன், மின்வெட்டு நாளில் மின்சாரம் போல வந்தாலே பாட்டுல வருவாங்களே அவங்கள அப்படியே ஒதுக்கிட்டீங்க. எல்லா கெப்பாசிட்டி இருந்த ஒரு பொண்ணு வந்த பொண்ணு இப்ப அடையாளமே காணாம போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்ப கொண்டாடுறீங்க. இன்னும் ஒரு சில பொண்ணுங்களை நான் மிஸ் பண்ணிட்டு போயிருப்பேன்னா எனக்கு தெரியல. நிறைய டார்க் ஸ்கின் பொண்ணுங்க அப்படியே வேனிஷ் பண்ணி ஒதுக்கப்பட்டு போனவங்க இருக்காங்க, சரியா? ஸோ மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி பெண்களுக்கு இடத்த கொடுத்து எங்களை ரெப்ரசென்ட் பண்ண வைங்க. அப்போ தான் நாங்களும் சந்தோஷமா என்ன மாதிரியே இருக்கா பாரு அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். எங்களையும் பார்த்து யாரும் கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு என்ன நயன்தாரான்னு நினைப்பா, உங்களுக்கு என்ன ஐஸ்வர்யா ராய்ன்னு நினைப்பான்னு கேட்க மாட்டாங்க. நாங்கள் வந்து நயன்தாரா ஆக வேண்டிய அவசியம் இல்லை, ஐஸ்வர்யா ராய் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்குன்னு ஒரு தனி இலக்கணம் இருக்குது. தமிழ் பெண்களுக்குன்னு இந்த சமுதாயத்தில் வந்து தமிழ் பெண்ணோ தென்னிந்திய பெண்களுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது. அந்த இலக்கணத்துல தான் நாங்கள் பிறக்க முடியும், புரியுதா?